ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து சாவடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ருத்ரன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த வெண்பா க கதையை வந்து முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்து மல்லி கதையை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒரு பிளானை வந்து போடுறாங்க. அப்படி என்ன பிளான் வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ருத்ரன் வந்து நான் வந்து ஒரு குழந்தை வாய்ஸ் வந்து அனுப்புறேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாரோ ஒரு அடியாளுக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு இந்த வாய்ஸை வச்சு நீ அந்த குழந்தைய வந்து அப்படியே ரோட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிரு, நம்ம ஆளுங்களை வந்து காரில் வந்து அப்படியே வந்து சரன்னு வந்து ஏற்றிட்டு போயிட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ருத்ரன் வந்து ஃபோன் பண்ணி அடியாளுக்கு வந்து சொல்லியாச்சு. அவரும் வந்து அந்த வாய்ஸை வச்சு எப்படி தான் வந்து மேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒருவேளை வந்து பின்னாடியே இருந்துட்டு நம்ம வெண்பாவே வந்து நான் இங்கே இருக்கேன், நான் அங்கே இருக்கேன் ஆண்டி, என்னை வந்து பிடிங்க பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாவே வந்து பேசிகிட்டு இருக்காளா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து கும்பலாக வந்து ஓடி பிடிச்சி விளையாடுறது என்ன, அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து கண்டுபிடிங்க கண்ணாமூச்சி விளையாடுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா ஜாலியாக தான் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே வந்து ஒவ்வொரு ஆளுக்குள்ளேயும் வந்து வன்மம் வந்து அப்படியே வந்து கொட்டி கிடக்கு. அந்த வன்மத்தை வந்து எப்படி வந்து தீக்கிறது, கொட்டி தீக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேத்ராவும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நிஷா சொன்ன வேலைக்காக வந்து அவங்க வந்திருக்காங்க. இந்த சைடு வந்து ராஜேஸ்வரி சொன்ன வேலைக்காக வந்து அவங்க வந்திருக்காங்க. அப்படி வந்து ரெண்டு பேருமே வந்து என்ன தான் வந்து ஒரு தீவிரமான ஒரு வேலையில் வந்து ஈடுபாடு வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து தான் நம்ம மல்லியை வந்து போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து வச்சுருக்காங்க. இப்போது ருத்ரன் சொன்னபடி வந்து அந்த வாய்ஸை வந்து அந்த அடியாள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நேத்ராவுடைய கண்ணை வந்து மூடி வச்சுருக்காங்க. அந்த அப்படியே வந்து நான் எங்கே இருக்கேன் டீ, நான் எங்கே இருக்கேன், நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பின்னாடியே அப்படியே முன்னாடியே அங்கே இங்கேன்னு வந்து அலக்கழிக்கிறார் அவரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா நில்லு வெண்பா, நான் உன்னை வந்து பிடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நேத்ராவும் வந்து அப்படியே வந்து டைவர்ட் ஆகி வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் நேத்ராக்குள்ளே வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்லி சொல்லி வச்சுருக்காங்க, நான் வந்து இவங்களை வந்து இங்கேயே வந்து அப்படியே இது பண்ணுற மாதிரி வந்து பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்து பின்னாடி சைடில் வந்து போயிட்டு அவளுடைய கதையை வந்து முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இவங்களும் அடா பாவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல தோணுதை தவிர மற்றபடி வந்து எப்படியுமே வந்து கார் வந்து வருது. அதுக்கப்புறம் வந்து ரோடுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாரு. அந்த வாய்ஸை வந்து வச்சுக்கிட்டு வா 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 வாங்க ஆண்டி வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரோடுக்கு வந்து போனதும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்க எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து ரோட்டில் வந்து கரெக்டாக காரும் வந்து வரவும் ருத்ரன் வந்து பார்த்து அட்டா சூப்பருங்க எப்படியோ வந்து கூட்டிகிட்டு வந்துட்டானே நம்ம ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கானா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒருவேளை வந்து மல்லியை வந்து அடித்து தூக்கிறதுக்கு பதிலாக வந்து நேத்ரா வந்து தூக்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு தோணுது. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்படி மட்டும் நடந்ததுன்னா, அப்படி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், மொத்தமாக வந்து கொலாப்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து எப்படியாச்சும் வந்து நம்மளை வந்து என்ன வந்து போடுற பிளானாக தான் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படியும் வந்து ஒரு கொலாப்ஸ் வந்து வரப்போகுது, ஒரு கன்ஃபியூஷனும் வந்து வரப்போகுது. சரி ஓகே, இதில் வந்து நேத்ரா வந்து அடித்து தூக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து என் உயிரவே வந்து காப்பாற்றுனீங்க, உங்களுக்கு நான் வந்து எப்படி வந்து நன்றி கடன் வந்து சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து உண்மையை வந்து மறைச்சி வந்து நாங்கள் வந்து வாழ்கிறதுக்கு வந்து தகுதியே இல்லாதவங்க, எங்களை வந்து இங்கேயே வந்து கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நேத்ரா வந்து நான் பண்ண தப்பு எல்லாமே வந்து மறந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து சரண் அடைஞ்சிடறேன், எங்களை வந்து அமிச்சது வந்து நிஷா தான், நிஷா தான் வந்து இங்கே அனி ஹனிமூன் வந்து போயிருக்காங்க, மல்லியை வந்து கொன்று அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க தான் வந்து என்னை வந்து அமுச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேத்ரா வந்து உண்மையெல்லாம் வந்து சொல்லி சொல்கிறதுக்காக வந்து வராங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம், நீ வந்து இப்போ தான் வந்து ஏதோ திருந்தி உண்மையை வந்து சொல்லுன்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்க பார்த்தியா, அதுவே வந்து ஒரு பக்கம் இருக்கிற எனிமையோட இது வந்து பலம் வந்து குறைஞ்சிருச்சு. மல்லி வந்து இதை வந்து ரியலைஸ் பண்ணி என்ன பரவாயில்ல, நான் வந்து எல்லாருமே வந்து எங்கள் மேலே வந்து கோபமாக தான் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன நாங்கள் தீங்கு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, அவங்க எங்கேயோ இருக்காங்க நாங்கள் எங்கேயோ இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் வந்து அதெல்லாம் வந்து நான் வந்து கண்டுக்கிறது கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக வந்து இருந்தாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான விஷயத்த வந்து பண்ணுறதுக்காக வந்து வந்துட்டு இப்போ வந்து அசால்ட்டாக வந்து மன்னிப்பு வந்து கேட்டுட்ருக்கீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து செம கோவம் வருது. யார்டி உங்களை வந்து அமிச்சது, என்னடி உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து இப்படி தான் அப்படி தான் சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்து சொல்லி சொல்லிட்டு எப்படியாச்சும் வந்து சமாளிக்கணும்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்ணுறாங்க. உடனே மல்லி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவருக்கு வந்து என் மேலே வந்து ரொம்பவே வந்து பாசம், அதனால தான் வந்து ரொம்ப உங்களை வந்து ஹாஷாக வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. எனக்கும் வந்து புரியுதுங்க, உங்களுடைய கணவருடைய இதை வந்து யாராலுமே வந்து தப்புன்னு வந்து சொல்லி சொல்ல முடியாது, எனக்கே ஒன்றுன்னா வந்து இவர் வந்து எப்படி துடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த மாதிரி என் உயிரே வந்து காப்பாற்றிருக்கீங்க, அதனால தான் நான் வந்து உண்மையெல்லாம் வந்து சொல்லி சொல்கிறதுக்காக வந்தேன். அவங்கக்கிட்ட இருந்து மட்டும் நீங்கள் எப்படியாச்சும் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை வந்து கற்றுக்கோங்க, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து ஒதுங்கி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களே வந்து அட்வைஸ் பண்ணுற நிலைமைக்கு வந்து வந்தாச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறமாச்சும் வந்து மல்லி வந்து உஷாராக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எல்லாரும் வந்து வெண்பாவை தேடுற வேலையில் வந்து இருக்காங்க. வெண்பாவை வந்து டார்கெட் வந்து வச்சு தான் வந்து மல்லியை வந்து தூக்க போகிறாரு ருத்ரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்டா ஹோட்டல் ஊழியரை நீ வந்து டிரைவராகவும் வர, அதுக்கப்புறம் ஹோட்டல்லேயும் வந்து பிரச்சனை கொடுக்குற, பார்க்லேயும் வந்து பிரச்சனை கொடுக்குற, ஹனிமூனுக்கு வந்தாங்களா இல்லை வந்து பிரச்சனை மூணுக்கு வந்தாங்களான்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலைங்க. ஆனால் ஹனிமூனுக்கு வந்தது வந்து ரெண்டு பேரும் வந்து நல்லா தான் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அதில் வந்து இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து தெரியாமல் அப்படியே வந்து பேக்கான ஆட்டை வந்து ஆ வெண்பா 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 வெண்பான்னு சொல்லி வந்து சுற்றிட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் வந்து கிடையாது. அந்த இடத்துல வந்து வெண்பா வச்சு மல்லி உங்களை வந்து தூக்க போகிறாங்க, நீங்கள் அதுக்கு வந்து இது மாட்ட தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சுங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.